பிரபல காமெடி ஆக்டரான pradeep k.விஜயன் அவர்கள் அவரோட வீட்டில் சடலமாக மீட்டெடுக்கப்பட்டிருக்க விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. மேலும் அவர் மர்மமான முறையில் இறந்து போயிருக்காரா இல்லை இயற்கையான முறையில் இறந்து போயிருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 2014 சொன்னா புரியாது அப்படிங்கிற படத்தின் மூலியமா tamil சினிமாவுக்கு அறிமுகமாக இருந்தவர் தான் pradeep k.விஜயன். அண்ட் அந்த ஒரு படம் நல்ல வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு பிரேக் த்ரூ கொடுத்த படம் அப்படின்னா அது தெகிடி தான். அந்த ஒரு படத்தில் இவர் ரொம்பவே சூப்பரான ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருந்தாரு. அதை தொடர்ந்து தமிழில் ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா திருட்டு பயலே, மீசைய முறுக்கு அண்ட் இதை தாண்டி இன்னும் முக்கியமான படங்கள் அப்படின்னு ஏகப்பட்ட படங்களில் இவர் நடிச்சிருந்தாரு. நகைச்சுவை கதாபாத்திரமும் ரொம்பவே நல்லா பண்ணுவார். அதே போல் சீரியஸான வில்லன் கதாபாத்திரமும் ரொம்பவே நல்லா பண்ணுவார். சமீபத்தில் கூட மஷ்ரூம் மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருந்தாரு. அதோட பிரஸ் மீட்ல கூட கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. சென்னை பாலவாக்கம்ல தான் இவரோட வீடு இருக்கு. அண்ட் அங்கே இவர் தனிமையாக தான் இருந்து வந்துட்டு இருக்காரு. இவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. இந்த ஒரு நிலையில pradeep k.விஜயன் அவர்கள் 2 நாளாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருந்திருக்காரு. அவரோட வீடு பூட்டப்பட்ட சாயல்லே இருந்திருக்கு. மேலும் அவரோட ஃப்ரெண்டு வந்து அவருக்கு கால் பண்ணி பார்த்திருக்காரு. தொடர்ந்து ஏகப்பட்ட முறை கால் பண்ணியும் அவர் கால் எடுக்காம இருந்திருக்காரு. இந்த ஒரு காரணத்தினால அவரை நேரடியாக வீட்டிலே போய் பார்க்கலாம் அப்படின்னு வீட்டுக்கு போயிருக்காரு. கதவை தட்டி பார்த்திருக்காரு, அவர் கூப்பிட்டு பார்த்திருக்காரு, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. இதனால பதட்டம் அடைஞ்ச அவரு எதுவும் தப்பாக நடந்திருக்குமோ அப்படின்னு போலீஸ்க்கு கால் பண்ணிட்டாரு. பக்கத்தில் இருந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஆளுங்க வந்து வீட்டை திறந்து பார்க்கும்போது அவர் சடலமாக மீட்டெடுக்கப்பட்டிருக்காரு. விஜயன் அவர்களோட உடல் பக்கத்தில் இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காக அனுப்பப்பட்டிருக்கு. அவர் எதனால் இறந்தாரு அப்படிங்கிறது கூடிய சீக்கிரத்தில் தெரிய வந்துடும். தற்போது இருக்க ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, அவர் ரொம்பவே குண்டா இருப்பார். அந்த ஒரு காரணத்தினால அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா அவருக்கு ஏதாவது வலிக்கிட்டு விழுந்திருக்கலாம், அப்போ தலையில் அடிபட்டு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கலாம், இந்த மாதிரியான காரணங்களால் அவர் இறந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீடு பூட்டின சாயில தான் இருக்குது, எந்த ஒரு மிஸ்ஸிங்கும் இல்லை. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக் தான் வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் அவர்களோட மறைவு எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவரோட நண்பர்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் ராமராஜன் அவர்களோட நடிப்பில் சமீபத்தில் சாமானியன் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. இந்த ஒரு படம் ரொம்பவே சூப்பரான ஒரு சோசியல் மெசேஜ் உள்ள படமாக வந்திருக்கு. இந்த படம் திரையிட்ட இடங்கள்ல ரொம்பவே ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த படம் 25வது நாளை நோக்கி போய்கிட்டு இருக்கிறத தொடர்ந்து அந்த படத்தோட தயாரிப்பாளர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ராமராஜன் அவர்கள் அன்றைக்கு தேதிக்கு எப்படி ஹிட்டு கொடுத்தாரோ அதே மாதிரி தான் இன்றைய தேதியிலையும் ஹிட்டு கொடுத்திருக்காரு. இப்போ இருக்க படங்கள் 2-3 நாள் ஒரு நாளே வெற்றி அப்படிங்கிறாங்க. ஆனால் சாமானியன் படம் 25 நாட்கள் தொடப்போகுது. 25வது நாள் அன்னைக்கு நாங்கள் வெற்றி விழா கொண்டாடலான்னு இருக்கோம். ராமராஜன் அவர்களுக்கு பெண் ரசிகைகள் ஜாஸ்தி. அதனால அவர் ஒரு ஐடியா கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, சாமானியன் படம் எங்கே போடுதோ அங்கே பெண்களுக்கு 50% ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாரு. நாங்களும் அதை யூஸ் பண்ணியிருந்தோம். அது ரசிகர்கள்ட்ட மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. மேலும் நிறைய பேர் வந்து படம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதனால வசூல் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லபடியாக வந்திருக்கு. இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறி இருக்கு அப்படின்னு அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.